பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார், உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். மத்தேயு பத்து முப்பத்தி ஒன்று. பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனத்தை நோக்கி பல காரியங்களை உவமைகளாய் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை ஆண்டவர் சொன்னார், பயப்படாதிருங்கள். எதை குறித்து நீங்கள் பயப்படாதிருங்கள்? காரணம், அநேகம் அடைக்கலான் குருவிகள் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் பார்க்கிலும் அந்த குருவிகளை அருமையாய் போஷித்து காப்பாற்றுகிற தேவன் அவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசுவே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விசேஷித்தவர்கள். அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட நாம் அவரை போல நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டு வருகிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள். அந்த இடத்துல அத்தனை அடைக்கலான் குருவிகள் இருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாதபடி அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்று சொல்லி அவர்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள் ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை. அதை வாங்கி கொண்டு சொல்லுகிறவர்களுடைய கரத்திலிருந்து ஒருவேளை ஒரு குருவி தவறி விழுந்தாலும் கூட வேதம் என்ன சொல்லுகிறது? அது பிதாவின் சித்தம் இல்லாமல் கீழே விழாது என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், நாம் ஆண்டவருடைய பலத்தினாலே பெற்றுக்கொண்ட சுதந்திரங்கள், அவைகள் ஒன்றாகிலும் அவருடைய சித்தமில்லாதபடி நம்மிடத்திலிருந்து கீழே தரையிலே விழாது. அவர் விழ விடமாட்டார். காரணம், அவர் தந்த ஆசீர்வாதம். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தரை முழுமையுமாய் விசுவாசிக்க வேண்டும். அவர் ஒருபோதும் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை என் கையிலிருந்து தவறி கீழே விழ விடவே மாட்டார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவருடைய சித்தம் இல்லாதபடி ஒரு மயிர் கூட கீழே விழுவதில்லை. இந்த காலை வேளையிலே நாம் எப்போதும் தலைவாருகிறோம், பல காரியங்களை செய்கிறோம். நம்முடைய தலையில எத்தனை முடிகள் கீழே விழுகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு தலைமுடி கீழே விழுவது அவருடைய சித்தம் அல்ல. அவ்வளவாய் கர்த்தர் நம்முடைய தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அவ்வளவாய் நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன். அவருடைய சித்தம் இல்லாதபடி ஒரு முடி கூட கீழே விழாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்கள், ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் என்று. எப்படி நாம் பயமில்லாமல் இருப்பது? நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறவன் எவனோ, எந்த விக்கினங்களும் அவனை அணுகுவதில்லை. விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். எவ்வளவு பெரிய ஆபத்து சூழ்ந்து வந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனிதன், செவி கொடுக்கிற ஒரு மனிதன் என்றைக்குமே பயப்பட மாட்டான். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில பயம் வருவதற்கு காரணம், கர்த்தருடைய வார்த்தையை நாம் கனம் பண்ணவில்லை, அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கவில்லை. அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் பயப்படவே மாட்டோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில ஒன்றையும் குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு சிட்டுக்குருவியை ஆண்டவர், அந்த அடைக்கலான் குருவியை அவ்வளவு பாதுகாக்கிற தேவன் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், அந்த குருவியை காட்டிலும் உன்னை நான் விசேஷித்தவனாய் விசேஷித்தவளாய் உருவாக்கி இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்னுடைய உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய தலை மயிரெல்லாம் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். ஆகவே இந்த காலை வேளையிலே நீ தைரியமாயிரு, பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ திகையாதே. நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை எப்பொழுது நான் தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். ஒன்றையும் குறித்து பயப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன பயம் அவர்களை சூழ்ந்திருக்கிறதோ இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தினால அந்த பயத்தை அவர்களை விட்டு அகற்றி போடுவீராக. ஆண்டவரே, நீர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அந்த குருவியில் ஒன்று கீழே விழுவது எனக்கு சித்தமில்லாமல் விழாது என்று சொன்ன ஆண்டவர், இந்த காலை வேளையில ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த ஆசீர்வாதம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் கீழே விழாதபடி நீர் காத்துக்கொள்வீர் என்பதை இந்த காலை வேளையில உறுதிப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் விசேஷித்தவர்களாய் எங்களை உருவாக்கினபடியினால் நாங்கள் என்றைக்குமே விசேஷித்தவர்களாய் இருந்து விசேஷித்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.